என்ன பண்றது, கொஞ்சம் பழசாயிடுச்சு ஃபோனு, மாத்தணும். பாண்டி ஹாய்ங்க. ஒரு ஐடிக்கு ஒரு லைவுக்கு ஒரு லைக் தானா? நீங்க சொல்ற பண்ற மாதிரி லைக் பண்ண முடியாது, அது எரர்.
வேர்க்கடலை வேணும்.
அப்படியா?
வேர்க்கடலை வேணும்.
பேசுறப்போ கொர கொரன்னு கேக்குது, பட் அவ்வளோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரி, அதுதான் சொன்னேன் முத்து. ஹாய் விஜய், வாங்க, welcome welcome. Fine fine fine. Francis வாங்க, சாப்பிடணும். லைட்டாக தான் கொர கொரன்னு இருக்கு. லைட்டாக கொர கொரன்னு இருக்கா? ஸ்பீக்கர் ஏதோ ப்ராப்ளம் போல. சதீஷ் சக்தி. கீழே கொட்டாத, விழுந்து வரும். கீழே கொட்டிட்டு போய். வாங்கலாம் என்ன நர்மதா பூதா இஎம்ஐலையா? ம். இது மக்கு புத்திசாலி மாதிரி பேசும், பட் லூசு தான். ம். நல்ல ஒரு மரியாதை, நன்றி. நர்மதா அப்படியா குமார்? சின்னதுரை சிவா, ஓம் நம சிவாய. மறுபடியும் அதே அமைச்சிருக்கீங்களே. நமக லக்ஷ்மி நாராயண நமோ நமக. Chapter 4, good night. Vigneswaran Azhagi Reddy. You're from Chennai. Hi my world my sister. Hi hi, how are you? எப்படி இருக்கீங்க? ஏன் லைவ் வரவே இல்லை நீங்க? Welcome welcome chef. Like done every day every minute supported you, love you. Thank you Vijay, thank you. Nagu hello. Aravindan ஹாய்ங்க. அப்படியே புதுசாக வரவங்க டபுள் டச் போட்டு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. Hi baby.
I was on a ship so I. ஓ அப்படியா? எங்க போனீங்க? Are you telling now? என்ன சொல்லணும்? செந்தில் ஃபைன்ங்க. சென்னைங்க. சென்னை தான். எல்லாமே சென்னை தான். நேட்டிவ் சென்னை தான். ஃப்ரம் சென்னை தான். லைவ் வருவது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பெண்கள் லைஃப்ல போனால் ரெஸ்பான்ஸ் இல்லை. ரொம்ப கேவலமா பேசுற ஆளுங்க. யார் கேவலமா யாரு பேசுனது கலா? Do you want any help? இல்லை வேணாங்க விஜய், கண்டிப்பா தேவைப்பட்டா சொல்றேன். நம்மளுக்கு என்ன இப்போ லைக் தான் வேணும், வேற என்ன விஜய்? MS are Telugu? Telugu கிடையாதுங்க, நான் தமிழுங்க. மல்லிகார்ஜுன்ஸ், நீங்க ரொம்ப அழகா கியூட்டா இருக்கீங்க. கிங் ஆஃப் லயன், தேங்க்யூங்க. வேலம்மாள் my அம்மா, my name Rajeshkumar. Super சூப்பருங்க ராஜேஷ்குமார், welcome. Krishna bro இருக்கீங்களா? சிபிக் ஓகே. ஓ டூரா? ஓகே ஓகேங்க. ஆமாம் ஆயிடுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேரேஜ் ஆயிடுச்சுங்க. Beautiful looking smile. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. எங்கே ஒர்க் பண்ணுறீங்களா? இல்லை, ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க. What is special today? Nothing special chef. நீங்கள் தான் செஃப் ஏதாவது செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். டான் விக்கி தேங்க்யூங்க. 42 லைக் போட்டதுக்கு.